நேற்று ஒருத்தர் வந்திருந்தார். கல்யாணம் ஆகி பத்து வருஷமாக குழந்தை இல்லைன்னு சொல்லி ஐயா கிட்ட வேண்டி ரெண்டு ஆண் குழந்தை பிறந்து டெலிவரி முடிச்சுட்டு பதினாறு நாள் கழிச்சு கோயிலுக்கு வந்திருக்கிறார். எங்கேருந்து? பாண்டிச்சேரியில இருந்து தனியாளாக வந்திருக்கிறார். வந்து நன்றி சொல்லிட்டு, ஐயா இன்னும் ஒரு மூணு மாதம் குழந்தை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். இதற்கு முன்னாடி எனக்கு குழந்தை பிறந்துச்சு இல்லையா, அந்த குழந்தைக்கு முன்னாடி ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒருத்தங்களுக்கு பெண் குழந்தை பிறந்துச்சு. பன்னெண்டு வருஷமா அவங்களுக்கு குழந்தை இல்லை. குழந்தை எடுத்துட்டு வந்திருந்தாங்க. ஐயா கிட்ட வேண்டி ஒரு வருஷமா மந்திரம் சொல்லி பிறந்த குழந்தை அப்படின்னு சொன்னாங்க. நான் தான் பேர் வச்சேன். இது வரைக்கும் மூணு குழந்தை நம்ம சித்தர் கோவிலில் பேர் வச்சிருக்கேன். எனக்கு இந்த மிகப்பெரிய பாக்கியத்தை நீங்கள் கொடுத்துருக்கீங்க. அதுக்கு கேளக்கியர் சித்தருக்கு நன்றி, பக்தர்கள் உங்களுக்கு நன்றி. இங்கே நடக்கக்கூடிய அற்புதங்கள்லாம் நான் ஒன்றே சொல்கிறேன், ஜஸ்ட் நீங்கள் வந்து பாருங்கள், ஐயா கிட்ட கேட்டு பாருங்கள். இந்த ஒரு மந்திரம் தானே, ஓம் ஸ்ரீ kelakkiyarsiddhar நமோ நமக, ஓம் ஐம் ஹ்ரீம் kelakkiyarsiddhar நமோ நமக. இந்த மந்திரத்தை உங்கள் வீட்டில் உட்காந்து சொல்லி பாருங்கள். உங்களுக்கு நன்மை நடந்துச்சுன்னா அதன் பிறகு நீங்கள் கிளம்பி கோயிலுக்கு வாங்க. கேரண்டியாக நான் எழுதி தரேன், நிச்சயமாக நடக்கும். இங்கே நடக்கக்கூடிய மாற்றங்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு பத்து நாள் வந்து இங்கே உட்காருங்க, நீங்கள் இங்கேயே இருங்க. கோயிலில் வந்து எப்படி நடக்குது, என்ன நடக்குது, இதெல்லாம் எப்படி சாத்தியம்னு நீங்கள் இருந்து பார்த்தீங்கன்னா தான் புரியும். ஆச்சரியம், ஆச்சரியம். இந்த சித்தர் வந்ததுக்கப்புறம் கிமு கிபிங்கிற மாதிரி எனக்கு கேமு கேபி, கேளக்கியருக்கு முன் கேளக்கியருக்கு பின் அப்படின்னு மிகப்பெரிய ஆசீர்வாதம். இப்படியெல்லாம் ஒரு தெய்வம் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. நான் என்ன தவம் பண்ணியிருப்பேன், நான் என்ன புண்ணியம் பண்ணேன், நானே தெய்வத்தை திட்டிருக்கேன். உனக்கெல்லாம் கண்ணு இருக்கா, இப்படி என்னை கொண்டாந்து விட்டுட்டியே, வாழ வேண்டிய வயசுல என்னை இப்படி பண்ணிட்டியே, எனக்கு குழந்தைக்கு நாலு வயசு தான் ஆகுது, ஏன் என்னை இந்த மாதிரியெல்லாம் பேச வச்சேன்னு கண்ணா பின்னான்னு கடவுளை திட்டிருக்கேன். ஒரே ஒரு கடவுள்கிட்ட இருந்து எனக்கு இரக்கம் கிடைச்சிச்சு, அவ்வளோதான். அந்த kelakkiyarsiddhar மட்டும் பார்த்துட்டு ரொம்ப கத்திட்டு இருக்கா, சரி இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போன்னு ஐயா எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் குடும்பங்கள் நல்லா இருக்காங்க. இந்த இதை நினச்சி தான் நான் சந்தோஷப்படுறேன். சர்க்கரை வியாதி குணமாயிருக்கு, நடக்க முடியாதவங்க நடந்து வந்திருக்காங்க, திருமணம் ஆகாதாம இருக்கிறவங்களுக்கு திருமணம் நடந்திருக்கு, வண்டி, பிஸ்னஸ். உண்மையாலுமே கேளக்கியருங்கிற பெயரில் எனக்கு தெரிஞ்ச அறுபதுக்கும் மேற்பட்ட தொழில் ரன்னிங்கில் இருக்குது. கேளக்கியர் டிரான்ஸ்போர்ட் இருக்குது, கேளக்கியர் டெய்லரிங் இருக்குது, கேளக்கியர் மசாஜ் சென்டர் ஒருத்தர் நடத்திட்டு இருக்கிறார், கேளக்கியருங்கிற பேரில் சிட் ஃபண்டு நடத்திட்டு இருக்காங்க. ஏகப்பட்டது ஃபெர்டிலிட்டி சென்டர், பயோ ஃபெர்டிலிட்டி, இந்த தாவரங்கள் எல்லாம் இறந்து போகிறதுக்கு முன்னாடி அதை உயிர்ப்பிச்சு காப்பாற்றிட முடியும், அந்த மாதிரி பயோ ஃபெர்டிலிட்டி நடத்துகிறாங்க. உரம் பூச்சிக்கொல்லி இருக்குது.
டிப்பர் லாரி இருக்குது, ரிக்கு வண்டி ஓடிக்கிட்டு இருக்குது kelakkiyarsiddhar பேரில். எத்தனை அற்புதம். ஹோட்டல் இருக்குது, சேலமில் இருக்குது kelakkiyarsiddhar hotel இருக்குது, ஃபோட்டோஷாப் இருக்குது. இந்த மாதிரி எல்லாருமே ஐயாவை வேண்டிட்டு நான் ஒரு தொழில் தொடங்குறேன், எனக்கு நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி ஆரம்பித்த அத்தனை பேருக்கும் தொழில் நல்லபடியாக போயிட்டுருக்கு. நான் கேளக்கியர் சித்தருக்காக ஒரு கோவிலே கட்டினேன், நானுமே நல்லா இருக்கேன். நான் தான் முதல் பக்தன், அதனால் நான் நல்லா இருக்கேன். ஐயாவோட அனுகிரகம் இது எல்லாமே. இப்படி ஒரு சக்தியை யாருமே பார்த்துருக்க மாட்டீங்க. அனுபவிச்சு பாருங்கள். அனுபவிச்சதில் நாங்கள் எல்லாருமே சொல்கிறோம். ஏன்னா நான் என்ன வேணாலும் சொல்லலாம், அது நடக்கணும் இல்லையா? அது நடக்கிறது என் கையில் இல்லை, அது கடவுள் கையில் தான் இருக்குது. அந்த கடவுள் தான் இங்கே எல்லா வேலையும் செய்கிறார். அதனால் நீங்கள் நம்பிக்கையாக kelakkiyarsiddhar மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு நூறு சதவீதம் நடக்கும்.